ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் நானும் அசோக்கும் கோபாலபுரத்தில் போய் எங்கள் மதிப்பிற்குரிய முதல்வர் கலைஞர் ஐயாவை பார்த்தோம். எங்கே வந்தேன்னு கேட்டார். ரொம்ப எனக்கு பழக்கம், ரொம்ப நாளாக பழக்கம். நான் தான் முதல் டிஎம்கே டாக்டர். பாவு சண்முகம் மந்திரியாக இருக்கும் பொழுது இங்கே PA Swaminathan ஒரு எம்பியாக இருந்தார், பா கோபால் இருந்தார், SA Rajamanickam இருந்தார். அப்போல்லாம் அமைச்சர் கூட அந்த இயக்கத்தில் இருந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். சாதிக் பாஷா இருந்தார். புக்கை கொண்டு காமிச்சேன் ஐயாட்ட. ரெண்டு பேரும் கோபாலபுரத்துக்கு போனால் தலைவர்கிட்ட மு கருணாநிதி, நீ எல்லாம் புக்கு எழுத ஆரம்பிச்சேன்னு கேட்டார். ஆனால் நீங்கள்லாம் கதை எழுதுறீங்க, நான் என் வாழ்க்கையில் நடந்த புக் எழுதியிருக்கேன், என்ன எழுதியிருக்கேன்னு கேட்டார். அண்ணன் சொன்ன மாதிரி 100 வயசு இருக்கணும்னா என்ன பண்ணணும், என்ன பண்ண சொல்கிறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், 100 வயசு இருக்கணும்னா மாதம் 100 கிலோமீட்டர் ஓடணும், தினம் 3 கிலோமீட்டர் ஓடணும். அப்போவே சொன்னேன் 25 வருஷத்துக்கு முன்னாலே. 100% சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அதே மாதிரி 100% வெஜிடேரியனாக இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறேன். அமெரிக்காக்காரனா வெஜிடேரியன் ஆகிட்டு இருக்கேன். நாமெல்லாம் இப்போ கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்றோம். ஆமாம், அதை விட்டுட்டு வெஜிடேரியன் ஆகிட்டு போயிட்டான். 100 milligram blood sugar, 100 milligram blood cholesterol, 100 millimetres of mercury blood pressure, 100% சந்தோஷமாக இருக்கணும்னு. ரொம்ப சந்தோஷம்ப்பான்னு சொல்லி எனக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பினார். இங்கே வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். அங்கே புத்தக வெளியீட்டு விழா. 2000 பேர் இருக்கிற இடத்துல 3000 பேர். சண்முகநாதன் சொல்கிறார், தம்பி மயக்கம் வருது அப்படின்னார். ஆனால் ஆஸ்பத்திரி போகலாம், எந்த ஆஸ்பத்திரி போகலான்னு கேட்டார். பக்கத்தில் 4-5 ஹாஸ்பிட்டல் இருக்குது. பொங்கலூர் பழனிசாமி கூட இருந்தார் பக்கத்தில். பக்தவச்சலம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு சொன்னார். வந்து அவர் பல்ஸ் 40, என்னுடைய பல்ஸ் 200. வெளியே 5000 பேர் தொண்டர்கள் இருக்கிறாங்க, என்ன ஆகும்னு பாருங்கள். அரை மணி நேரத்தில் சரி பண்ணி சூர்யா ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்டோம். அடுத்த நாள் வா இங்கே, அன்றைக்கி நைட்டே 10 மணிக்கு டாட்டா பேடில் பொதுக்கூட்டம், 2 லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ வா மேடைக்கு வந்து உட்காருனார். ஆனால் கரண்ட் ஆஃப் ஆகி போயிருமேன்னு, தண்ணி வராது அப்படின்னு. வாயா நீ பேச வாயான்னு கூப்பிட்டு போய் உட்கார். நானும் ராவ் தான் போனேன். Rao we went in the same. Rao எந்திரிச்சு நில்லுங்க, கலைஞரை காப்பாற்றின ஒரு டாக்டர் அவர். கலைஞர் உண்மையிலே கோவை சென்று வந்தேன் உயிர் பிழைத்தேன்னு சொன்னாருங்க. அவர் மேலே எனக்கு அபரிமிதமான ஒரு மோகம்னு சொல்லணும். அவருக்கு அது முத்தமிழ் வித்தகர் அவர். நானும் தமிழில் பேசி பழகலாம்ட்டு யோசனை பண்ணேன். தமிழுக்கு அமிழ்தென்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இது மாதிரி தமிழில் பேசணுங்க. தமிழில் தான் நல்லா பேசுவேன். இந்த லோடிங் டோஸ் ஜோப்பில் என்னங்க வச்சுருக்கீங்கன்னு கேட்பேன். ஜோப்பில் பணம் இருக்குது, லோடிங் டோஸ் இருக்குது. ஆஹா, லோடிங் டோஸ் வச்சுக்கிங்களா, நெஞ்சு வலி வந்தால் சாப்பிடுங்க. ஆனால் இது 5 கோடி மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு வைரல். அவர் மராத்தான் ஓடினார் 152. நான் வைரல் மராத்தான் போயிட்டேன், உலகம் பூரா போயிட்டேன். அவருக்கு ஆக்சுவலாக டாக்டர் பட்டமே கொடுத்துருக்கணும். ஏன்னா இவ்வளோ பேரை ஓட வச்சு ஹெல்த்தியாக பண்ண அந்த ஹெல்த் மினிஸ்டருக்கு டாக்டர் பட்டம் ஏதோ யூனிவர்சிட்டியில் கொடுத்தா நல்லா இருக்கும். நம்ம ஊர் யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடாது, எங்காச்சும் வெளிநாட்டில் யூனிவர்சிட்டியில் கிடைச்சா நல்லா இருக்கும். கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணணும் இவருக்கு. இது பொது நல்ல ஊழியர், இவர் பொது நல்ல மருத்துவர், ப்ரிவென்டிவ் மெடிசன் டாக்டர் அவர். அதனால் இவருக்கு நாங்கள் கொடுத்த பட்டம் ரொம்ப சின்ன பட்டம். ஆக்சுவலாக இவருக்கு பத்மபூஷன் பட்டம் கிடைக்கணும், அதெல்லாம் ஒரு அது கிடைக்கணும். ஏன்னா இது நான் ஒரு வருஷத்தில் ஒரு லட்சம் பேர் வைத்தியம் பண்ணலாம். இவர் 1 லட்சம் பேர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகாமல் வைத்தியம் பண்ணுறார். அதான பாயிண்ட். அதனால் எங்களுக்கு நன்றினா மூச்சு விடுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி இது லோடிங் டோஸ். இன்னைக்கு காலையில் வேதாத்ரி மகரிஷியுடைய ஒரு சூலூரில் ஒரு கூட்டத்தை கூப்பிட்டுருந்தாங்க. 150 பேர் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் மூச்சு விடுறதை சொல்ல சொல்லி தான் நான் மூச்சு விடுறேங்கிற ஒரு பொம்பளை. மூச்சு ஆஸ்துமா வராது. மூச்சு நல்லா வந்தால், மூச்சு நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க. மூச்சு நின்று போச்சுன்னா பல்ஸ் இல்லை, மூச்சு போச்சு, பேச்சு போச்சு, பல்ஸை காணோம், ஆட்டம் க்ளோஸு, மசாஜ் கொடுப்பேன். ஆனால் இந்த தஞ்சாவூரில் ஒரு எம்பி இருக்கார். நான் இந்த குழந்தைகளை உள்ள கொட்டை முதுகை தட்டி இந்த குழந்தையுடைய தொண்டை, அவங்க வீட்டில் 4 ஃபேமிலியில் ஒரே ஒரு குழந்தை, பேர குழந்தை, பையன், ஒரே வாரிசு உள்ளே போயிடுச்சு, ப்ளூ ஆகி போச்சு. நான் டிவியில் சொன்னதை பார்த்து தலைகளை வச்சு தட்டு தட்டு தட்டுன்னு விழுந்துச்சு. உடனே அந்த மோகன் காந்தி சொல்கிறார், டே உங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு கடவுள் இருக்காண்டா. என்ன சொல்கிறார்? கடவுள்னு சொல்கிறார். ஏன்னா உயிரை காப்பாற்றுறவன் கடவுள். தமிழகம்ங்கிறது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே முன்னேற்றமான மாநிலம் இது. மாற்றினது கலைஞரும் எத்தனையோ மந்திரிகள் வந்திருக்காங்க. கலைஞருக்கு உண்மையிலே கலைஞர் காப்பீட்டு திட்டம்ங்கிறது யசஸ்வினி மாதிரி பெங்களூரில் பண்ணாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவில் எங்கள் சொந்தக்காரங்க ஒரு கன்சல்டேஷனுக்கு 3 வாரம் கேட்குறாங்க. இங்கே ஓமாந்தூரார் போனீங்கன்னா காலையில் போனால் சாயங்காலம் ஸ்டென்ட் போடுறாங்க. அந்த உள்ள வயரிங் போடுறாங்கல்ல, இன்ட்ராக்ரேனியல் அன்யூரிசம். ஓமந்தூரார் இன்னும் இந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல் போகல. ஓமந்தூராரில் அந்த அந்த உள்ளே போகிற காயில் விலையை 3 லட்சம் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறார். முன்னேற்றமான மாநிலம். அதற்கு காரணம் நம்ம முதலமைச்சர் அவர்களும் நம்ம தலைவர் அவர்களும் கொரோனா டைமில் தைரியமாக உள்ளே போனார் நம்ம ஸ்டாலின் அவர்கள். உலகத்திலேயே பெஸ்ட்டு ஊர் இது ஒரு. அதனால தான் அமெரிக்காவில் திரும்பி வந்துட்டுங்க. அங்கேயே இருந்துருக்கலாம்ங்க. உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா தான் அங்கே இருக்கிற ஆளுங்களும் திரும்பி வர்றது இல்லைங்க. அதனால் அவங்களுக்கு நான் ரிட்டர்னிங் இண்டியன்ஸ்னு வச்சுருக்கேன். நான் ரெசிடென்ட் இண்டியன் இல்லைங்க, நான் ரிட்டர்னிங் இண்டியன்ஸ். அவங்க இல்லாமே நம்ம முன்னேற்றமாயிருக்கு. அதனால் அவங்களுக்கு not required இண்டியன்ஸ்னு மாற்றிருக்கிறேன். நன்றி. இவ்வளோ அற்புதமான கூட்டத்துக்கு வந்து எங்களோட மதிப்பிற்காக என்னை பற்றி 4 வார்த்தை சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம்.